கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பிப்ரவரி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம்
பௌஷ மாசம் புனர்வசு தை
இருபத்தி இரண்டு பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து ஹேமந்த ரித்து. முன்பனி அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து. சூரியாஸ்தமனம் மாலை ஆறு பதினொன்று. திதி கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி காலை பன்னிரண்டு இருபத்தி இரண்டு வரை. அதன் பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் உத்தரம் இரவு பத்து ஐம்பத்தி ஏழு வரை. அதன் பின்னர் ஹஸ்தம். யோகம் சுகர்மம் காலை பன்னிரண்டு மூன்று வரை. அதன் பின்னர் திருதி. கரணம் பவம் பிற்பகல் பன்னிரண்டு பத்து வரை. அதன் பின்னர் பாலவம் காலை பன்னிரண்டு இருபத்தி இரண்டு வரை. அதன் பின்னர் கௌலவம். வாரம் வியாழக்கிழமை குருவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து இருபது முதல் ஆறு முப்பத்தி ஐந்து வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு பதினொன்று முதல் ஏழு இருபத்தி ஆறு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து வரை.
அமிர்த காலம் பிற்பகல் மூன்று முப்பத்தி ஒன்று முதல் ஐந்து பத்து வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து ஒன்று முதல் ஐந்து நாற்பத்தி ஒன்பது வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல்
இரண்டு பத்தொன்பது முதல் மூன்று ஆறு வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை
ஆறு ஒன்பது முதல் ஆறு முப்பத்தி நான்கு வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு
பதினொன்று ஐம்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு நாற்பத்தி எட்டு வரை. சூரிய ராசி சூரியன் மகர ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கன்னி. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. பிற்பகல் பன்னிரண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் மூன்று பதினைந்து வரை. யமகண்டம் காலை ஆறு முப்பத்தி எட்டு முதல் எட்டு நான்கு வரை. குளிகை காலை ஒன்பது முப்பது முதல் பத்து ஐம்பத்தி ஆறு வரை.
வியாழக்கிழமை வாரசூலை தெற்கு தென்கிழக்கு இருபது நாழிகை. பரிகாரம் தைலம் எண்ணெய். வியாழக்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை. காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குருஹோரை. மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை.
செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மேலூரை காண, கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே
உத்தராயணே ஹேமந்த ரிதௌ மகர மாசே
கிருஷ்ணபக்ஷே சதுர்த்தியாம் சுபதிதௌ அதன் பின்னர் பஞ்சம்யாம்.
வாசர குரு வாசர யுக்தாயாம் உத்தர பல்குனி நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஹஸ்த சுகர்ம நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் திருதி பவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பாலவ.
ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.